ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் மே ஆறு. பக்தர் தன்னா, நாரதர், மீரா இவர்களுக்காக என்ன உருவாக்கப்பட்டு இருக்கிறது? பக்த மாலை. பலர் தன்னை ஏன் ஈஸ்வரிய மாணவன் என்று புரிந்து கொள்வது கிடையாது. ஏனெனில் பலர் ஈஸ்வரிய படிப்பை படிப்பதே கிடையாது. யுத்த மைதானத்தில் யார் சரீரம் விடுவார்களோ அவர்கள் சொர்க்கம் செல்வார்களா? கிடையாது. அழைத்துச் செல்லும் ஈஸ்வரன் வரும் வரை யாரும் செல்ல முடியாது. சாது சந்நியாசிகளை எவ்வாறு கூற முடியாது? எவ்வாறு கூற முடியும்? பக்தியின் சக்தி உடையவர்கள் என்று கூற முடியாது. அவர்கள் சாஸ்திரங்களின் சக்தியுடையவர்கள். யாரை பக்தி செய்வதை பார்த்து பகவான் மகிழ்ச்சி அடைவார்? சிவனை. பக்தர்களுக்கும் ஞானிகளுக்கும் உள்ள வேறுபாடு என்ன? பக்தர்களுக்கு சாட்சாத்காரம் கிடைத்தாலும் பகவானை சந்திக்க முடியாது. ஞானிகள் நேரடியாக பகவானை சந்திக்கிறார்கள். சங்கரையும் அனுமானையும் பக்தி செய்தால் ஈஸ்வரன் மகிழ்ச்சி அடைவார். சரியா தவறா? தவறு. இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது?
இந்த பிறவியில் என்ன பாவம் தானம் புண்ணியம் செய்தோமோ அதை ஈஸ்வரனிடம் கூற வேண்டும். நன்றி. ஓம் சாந்தி.